திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் 26, அதிசயப்பத்து. வைப்பு மாடென்றும் மாணிக்க தொழி என்றும் மனத்திடை உருகாதே. செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீதியாவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரோடும் கூடேன். ஏதமே பிறந்து இறந்துழல்வேன் தன்னை என்னடியானென்று. பாதி மாதோடு கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கணதுடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு. பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பித்தன் என்றென்னை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமதறியாமே. செத்து போயாறு நரகிடை வீழ்வதற்கு ஒரு படுகின்றேனை அத்தன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பரவுவாரவர் பாடு சென்றனைகிலேன் பன்மலர் பறித்தேத்தேன். குரவுவார் குழலார் திறத்தே நின்று குடிகெடுகின்றேனை. இரவு நின்றெறி ஆடிய எம் இறை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. எண்ணிலேன் திரு நாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே. நண்ணிலேன் கலை ஞானிகள் தம்மொடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒரு பொடுகின்றேனை. அண்ணல் ஆண்டுதன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்துழுத்தசும்பு ஒழுகிய பொய் கூரை இத்தை மெய்யென கருதி நின்றிடற்கடல் சுழித்தலைப்படுவேனை. முத்து மாமணி மாணிக்க வயிரத்த பவளத்தின் முழு சோதி அத்தன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீக்கி முன் என்னை தன்னோடு நிலவகை குரம்பயிர் புக பெய்து நோக்கி நுண்ணிய நொடியன சொல் செய்து நுகமின்றி விழாக்கைத்து தூக்கி முன் செய்த பொய்யற துகள் அறுத்து எழுதரு சுடர் ஜோதி ஆக்கி ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. உற்ற ஆக்கையின் உருபொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றல்லாவதோர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே. பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே.
அத்தன் ஆண்டுதன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இருள் தெளிந்தெழுந்து இட்டதோர் வல்வினை சிறுகுடில் இது வித்தை பொருள் என களித்து அருநரகத்திடை விழப்புகுகின்றேனை. தெருளும் மும்மதில் நொடிவர இடிதர சினபதத்தொடு செந்தி அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. திருச்சிற்றம்பலம்.